பெரும்பாலும் நாம அலாரம் வச்சுதான் எந்திரிப்போம். அந்த alarm sound is the first sound of our day. That should be very important. உலகத்துல பல வகையான மனிதர்கள் உண்டு இல்லையா? ஆனா அத்தனை பேருக்கும் ரெண்டே ரெண்டு குணாதிசயங்கள் நிச்சயம் உண்டுங்க. அது காலையில எந்திரிக்கும் போது, சரி அப்ப இந்த மத்தியானத்துல ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் என்னதான் பண்றது, கண்ணை வேற சொக்குமே அப்படின்னு கேக்குறீங்களா? கவலையே வேண்டாம் ப்ரோ. சின்ன வயசுல நம்ம பேரண்ட்ஸ்ல ஆரம்பிச்சு அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ் கிட்ட போய் அடுத்து வேலைக்கு போன பிறகு நம்ம ஹையர் அபிஷியல்ஸ் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு கடைசியா நம்மோட மனைவி குழந்தைங்க கையில போய் முடியுது இல்லையா? இந்த நெட்வொர்க் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. அது என்னன்னா, டெய்லி அட்லீஸ்ட் ஒரு புது ஆளாவது உங்க நம்பரை அவங்க மொபைல்ல சேவ் பண்ணணும். அவ்வளவுதாங்க.